ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் செப்டம்பர் 29, 2024, இன்று ஞாயிறு. சரி, இன்றைக்கு தினத்தந்தி தேவதையில் வந்திருக்கின்ற இரண்டாவது பரிசு போட்டி வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம் 31. இந்த போட்டிக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. இந்த போட்டிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களை போஸ்ட் பண்ணிவிடுங்க. இந்த கேள்வியில் என்ன செய்யணும்னா வந்து பார்த்திங்கன்னா 6 கேள்விகள் கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்கான விடைகளை வந்து இந்த கட்டங்களில் நிரப்பணும். நிரப்பிட்டு இந்த கட்டத்துக்குள்ளே வட்டம் இருக்குல்ல, இந்த வட்டத்துக்குள்ளே இருக்கின்ற எழுத்துக்களை ஒன்றாக சேர்த்தால் ஒரு வாக்கியம் கிடைக்கும். அந்த வாக்கியத்தை கண்டுபிடிச்சிட்டா உங்களுக்கு பரிசும் கிடைக்கும். சரி வாங்க போட்டிக்குள்ளே போயிடலாம். முதல் கேள்வி மனம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மனத்திற்கு இன்னொரு வார்த்தை நைல முடியுதுன்னு போடலாம். வாசனை, வாசனை. 2 வந்து ஊன்னு ஆரம்பிக்குது. விதி, விதிக்கு இன்னொரு வார்த்தை வந்து ஊழ், ஊழ்வினை அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். ஊழ். 3 கேல ஆரம்பிக்குது, என்னென்னு பார்க்கலாம். தூக்கத்தில் காண்பது, தூக்கத்தில் காண்றது வந்து கனவு தான், கனவு போட்டாச்சு. 4 வந்து லீ அப்படின்னு முடியுது, அது என்னென்னு பார்க்கலாம். காலை சிற்றுண்டி, காலை சிற்றுண்டி காலையில் டிஃபன் என்னதுப்பா? இட்லி தான். 5 சேல ஆரம்பிக்குது, இது ஒரு கிரகம், சனி கிரகம், சனி. 6 வந்து ஈயில் முடியுது. பணக்கார பெருநகரம், பணக்கார பெருநகரம் வந்து ஈயில் முடியுது. என்னது? மும்பை சொல்லலாம். 4 எழுத்து அது. 3 எழுத்துல துபாய் தான், துபாய். சரி, இப்போ வந்து இந்த எழுத்துக்களை வட்டத்துக்குள்ளே இருக்கின்ற எழுத்துக்களை சேர்க்கலாம். வாழ்வு அப்படின்னு வருது. வாழ்வு இனிது, வாழ்வு இனிது. இதுதான் நீங்கள் வந்து இன்றைக்கி கண்டுபிடிக்க வேண்டிய பதில். இந்த வாக்கியத்தை கண்டுபிடிச்சிட்டு அப்படியே வச்சுக்கக்கூடாது, அவங்களுக்கு இந்த பதில் அனுப்பி வச்சுருங்க. எப்படி அனுப்பணும் அப்படின்னா அதை இங்கே கொடுத்துருக்குறாங்க. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அனுப்ப வேண்டிய முறையை இங்கே சொல்லியிருக்கிறாங்க, அனுப்ப வேண்டிய முகவரியை இங்கே சொல்லியிருக்கிறாங்க. முகவரி வந்து பார்த்திங்கன்னா தபால் முகவரி இங்கே கொடுத்துருக்காங்க. அது போக மின்னஞ்சல்லையும் அனுப்பலாம், வாட்ஸ்அப்லேயும் அனுப்பலாம். நீங்கள் வாட்ஸ்அப் எண்ணும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை அனுப்புறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணுன்னா, மேலே வந்து இந்த போட்டியோட பெயர் பார்த்திங்கன்னா வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம் 31, இன்றைய தேதி எழுதிருங்க. கீழே வந்து இந்த வாக்கியத்தை மட்டும் எழுதுனா போதும். எழுதிட்டு அதற்கு கீழே வந்து உங்களுடைய பெயர், உங்களுடைய மின்னஞ்சல், உங்களுடைய மின்னஞ்சல் முகவரி, உங்களுடைய முழுமையான முகவரி, தொலைபேசி எண், இதெல்லாம் வந்து கீழே எழுதணும், குறிப்பிட்டு அனுப்பணும். பரிசு கிடச்சிச்சின்னா அவங்களே வந்து உங்களை தொடர்பு கொள்வார்கள். அவ்வளவுதான். அப்புறம் வந்து சென்ற முறைனா வந்து 8/9/2024 அன்று கேட்கப்பட்ட இந்த வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம் புதிருக்கான விடை வந்து வானமே எல்லை. அந்த சரியான விடையை கண்டுபிடித்து பரிசு பெறும் அதிர்ஷ்டசாலிகள் விவரம் இங்கே கொடுத்துருக்குறாங்க. நான் க்ளோஸ்அப் காட்டுறேன். இதில் உங்கள் பேர் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் பேர் இதில் இருந்துச்சுன்னா அப்படியே எங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நாங்களும் மகிழ்ச்சி அடைவோம். பார்க்கிற மற்றவர்களுக்கும் ஒரு ஊக்கமாக அமையும். அவ்வளவுதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம் பரிசு போட்டிக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. அப்புறம் வந்து இன்றைக்கு வந்திருக்கின்ற மற்ற பரிசு போட்டிகள் இருக்குல்ல, வாரமலர், தினமலர் வாரமலரில் வந்திருந்த பரிசு குறுக்கெழுத்து புதிர், அப்புறம் தினத்தந்தி தேவதையில் வந்து கேட்டிருந்த இன்னொரு பரிசு போட்டி குறுக்கெழுத்து போட்டி, இதற்கான விடைகள்லாம் வந்து வேறு வேறு வீடியோக்களில் கொடுத்துருக்குறேன். அந்த வீடியோக்களை வந்து நீங்கள் சேனலுக்குள்ளே போனீங்கன்னா பார்க்கலாம். Chinnu's Kutty Stories சேனலுக்குள்ளே போனீங்கன்னா அந்த வீடியோக்களையும் பார்க்கலாம். அந்த வீடியோக்களையும் பார்த்துட்டு கமெண்ட்ஸ்களை எங்களுக்கு அனுப்பி வைங்க, பதில்களை அவங்களுக்கு அனுப்பி வைங்க. அவ்வளவுதான். நன்றி, வணக்கம், பபாய்.